கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சில நேரங்களில் நம்மை தனிமைப்படுத்தி வாழ வைப்பார். நம்ம நினைப்போம், இவ்வளவு நாட்கள் நம்ம சிலரோடு கூட சேர்ந்து வாழ்ந்தோம், சில காரியங்களை நம்ம சேர்ந்து செய்தோம், ஆனால் இப்ப யாருமே இல்லாத ஒரு நிலைமையில் தனிமையாக தேவன் விட்டிருக்கின்றாரே, ஏன் இந்த நிலைமை? தவறுகள் செய்யவில்லை, எந்த ஒரு தீங்கையும் இழைக்கவில்லை, ஆனால் ஏன் இந்த தனிமை என்று சொல்லி ஒருவேளை நமக்குள்ள அநேக கேள்விகளும் அநேக புலம்பல்களும் அநேக வேதனைகளும் இருக்கலாம். ஆனால் அன்பு ஜனமே, ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை தனிமைப்படுத்துகிறார் என்றால் அவர் நம்மோடு கூட நெருங்கி வந்து நம் மீது வைத்திருக்கின்ற திட்டத்தையும் அழைப்பையும் நிறைவேற்றும்படிக்கு அவர் ஏதோ ஒரு காரியத்தை செய்ய போகின்றார் என்பதனை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்குதுன்னா தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்ற அர்த்தம் அல்ல. நம்ம நினைக்கிறது ஒன்று, ஆனால் தேவன் வேறு ஒன்றை நம்முடைய வாழ்க்கையில நடத்துகின்றாரே என்றால் உணர்ந்து கொள்ளுங்கள், அவருடைய திட்டம் உங்க வாழ்க்கையில நடந்து கொண்டே இருக்கிறது என்று. வேதத்துல வாசிக்கிற பொழுது யோசேப்பினுடைய வாழ்க்கையில ஆதியாகமம் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபதாவது வசனம் சொல்லுகிறது, யோசேப்பின் எஜமான் அவனை பிடித்து ராஜாவின் கட்டளையால் காவலில் வைக்க காவலில் வைக்கப்பட்டவர்கள் இருக்கும் சிறைச்சாலையிலே அவனை ஒப்புவித்தான். அந்த சிறைச்சாலையில் அவன் இருந்தான். யார் இருந்தது? யோசேப்பு தப்பே செய்யல. அதாவது அந்த எஜமானுடைய மனைவி கிட்ட அவன் தப்பா வாழ போகவே இல்லை, அவன்கிட்ட எந்த தவறும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுகின்றாங்க? தவறான ஒரு வீண் பழிய போட்டு எப்படியாவது யோசேப்பினுடைய வாழ்க்கைய முடிக்கணும், அவன் மீது வைத்திருக்கிற திட்டத்தை அழிக்கணும், இவங்களுக்கு ஏற்றவாறு தவறு செய்ய கை கொடுக்கவில்லை என்பதற்காக வீண் பழியை போட்டு அவனுடைய எதிர்காலத்தை முற்றிலும் அழிக்க வேண்டும் என்று அவன் மீது பல விதமான குற்றங்களை விதித்து என்ன பண்றாங்க? நம்ப வைக்கிறாங்க. அதை எல்லாரும் நம்புறாங்க. முதல்ல, ஆமா யோசேப்பு தப்பு பண்ணியிருக்கிறான், யோசேப்பு சிறையில் அடைக்கப்பட வேண்டியவன் தான், அவன்கிட்ட குற்றம் இருக்கு, அவன் இப்பேற்பட்ட ஒரு தப்பை செஞ்சுட்டான்னு சொல்லிட்டு செய்யாத தப்ப செய்ததாக சொல்லி நம்ப வைத்து அவன் அனுபவிக்க வேண்டிய இல்லாத ஒரு குற்றத்தை அனுபவிக்க வைத்து இரண்டு வருடங்கள் வேதனை நிறைந்த ஒரு சிறைச்சாலையின் வாழ்க்கைக்குள்ள என்ன பண்றாங்க? தள்ளுவதற்கான வழியை உருவாக்குறாங்க. அந்த நேரத்துல தனிமையான ஒரு நிலைமை இல்லையா யோசேப்புக்கு? சகோதரர்கள் இருந்தாங்களா? இல்ல. அம்மா அப்பா கூட இருந்தாங்களா? இல்ல. நண்பர்கள் இருந்தாங்களா? இல்ல. யாருமே இல்ல. ஆனா யோசேப்போடு கூட இருந்தது யாரு? கர்த்தர் இருந்தார். கர்த்தரும் யோசேப்போடு கூட இருந்தார். யோசேப்பும் கர்த்தரோடு கூட ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். இந்த நிலைமை நல்லா நினைத்து பார்க்கணும். தனிமையான ஒரு நிலைமை, வெறுக்கப்பட்ட ஒரு நிலைமை, வீண் பழிகள் நிறைந்த ஒரு நிலைமை, கஷ்டமான ஒரு சூழல், தன்னுடைய இருதயத்தின் குமுறலை சொல்லி அழுவதற்கு கூட யாரும் இல்லாத ஒரு தனிமை. இந்த நேரத்துல தேவன் என்ன நடத்துகிறார் பாருங்க. அழகான ஒரு பாதை, நெருக்கம் நிறைந்த பாதை தான், கடினம் நிறைந்த பாதை தான். ஆனால் கர்த்தர் அதை அப்படியே தலைகீழாக மாற்றி அவனுடைய வாழ்க்கையில அந்த தனிமை, அந்த அவமானம், அந்த வீண் பழிகள் எல்லாவற்றையும் கர்த்தர் தூக்கி எறிந்து போட்டு யோசேப்பு ஒரு மேன்மையான ஒரு நிலைமையில வாழ வைக்கின்ற ஒரு வழிகளுக்கு நேராக நடத்தினார். அதை நிறைவேற்றினார். அப்பொழுது வெறுத்தவர்கள், உதாசீனம் செய்தவர்கள், வீண் பழி சுமத்தினவர்கள், பொறாமை கொண்டவர்கள், அழிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் அத்தனை பேரும் யோசேப்புக்கு முன்பதாகத்தான் வந்து மண்டியிட்டு நிற்கின்றார்கள். வாழ்வாதாரம் பெற்றுக்கொள்வதற்கென்று வணங்கி நிற்கின்றார்கள். இது கர்த்தருடைய செயல், எல்லாருடைய கண்களுக்கும் ஆச்சரியமாக அமைந்தது. அன்பு ஜனமே, இன்றைக்கு ஒருவேளை நம்முடைய வாழ்க்கையில இப்ப இருக்கிற சூழ்நிலையில தனிமையான ஒரு நிலைமை, வீணான ஒரு குற்றங்கள், இப்பேற்பட்ட நெருக்கங்கள், ஒடுக்கங்கள், பலவிதமான எதிர்ப்புகள், பலவிதமான ஒடுக்கங்கள் நம்முடைய வாழ்க்கையை சூழ்ந்து நிற்கலாம் இல்லையா? ஆனால் தேவன் நம்மை தனிமைப்படுத்தி இருக்கின்றாரே என்றால் நம்ம உண்மையாகவே தனிமையாக இல்லை, அவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிறது. அவர் நம்மை கொண்டு செய்ய போகின்ற திட்டங்களை நிறைவேற்றும் படிக்கு, நம்மீது வைத்திருக்கின்ற தரிசனத்தை நிறைவேற்றும் படிக்கு அவருடைய செயலான நம்முடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பித்திருக்கிறது. ஆகையினால் இந்த நேரத்தில் வழிவிலகி போகாமலும் விட்டு விட்டு ஓடாமலும் ஏன் என்று கேள்வி எழுப்பாமலும் அவருடைய பலத்த கைகளுக்குள் அடங்கி இருப்பீர்களே ஆனால் நிச்சயமாக ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்துவார். உங்கள் மேலே வைத்திருக்கிற திட்டத்தை நிறைவேற்றுவார். அவர் ஜீவனுள்ள தேவன் என்பதை நிறைவேற்றி காண்பித்து பகைத்தவர்கள், எதிர்த்தவர்கள், அவமானப்படுத்தினவர்கள் அத்தனை பேருக்கு முன்பதாக கர்த்தருடைய பிள்ளை என்பதனை அவர் நிறைவேற்றி காண்பித்து மகிமைப்படுத்துவார். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நீர் உண்மையுள்ள தகப்பன், நீர் நேசிக்கிற நல்ல நண்பன், எங்கள் இருதயத்தை உணர்ந்து கொண்ட தேவனாகிய கர்த்தரப்பா, இந்த வேளையிலும் ஒரு வேளை இதை கேட்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தனிமைப்படுத்தப்பட்ட ஒரு நிலைமை, வீண் பழிகள் நிறைந்த ஒரு வாழ்க்கை, நெருக்கங்கள், அவமானங்கள், சோர்வுகள், வேதனைகள், வறுமைகள், தங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான தலைகீழாக பல காரியங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உம்மை நம்பி இருக்கிறபடியினால் நீர் அவர்களை உயர்ந்த அடைக்கலத்துல வைக்கிற தெய்வம். உம்மை நம்பி இருக்கின்றவர்களை நீர் கைவிடாத தகப்பன். உம்மை நம்பி இருக்கின்றவர்களை நீர் வெட்கப்படுத்தாத தேவன். உம்மை நம்பி இருக்கின்றவர்களுக்கு நீர் ஏதாவது ஒரு வழியில தயவை உருவாக்குகிற தேவன். உம்மை நம்பி இருக்கின்றவர்களை குழியில் தள்ளாத தேவன். உம்மை நம்பி இருக்கின்றவர்களை எந்த நிலையிலுமே நெகிழ விட்டு சத்துருவின் கைக்கு ஒப்பு கொடுக்காத தேவன். அப்பேற்பட்ட தேவனிடத்திலே எங்களுடைய வாழ்வின் நிலைமைகளை நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் உம்முடைய சித்தம் எங்க வாழ்க்கையில நிறைவேறும் படிக்கும், உங்க திட்டம் எங்களுடைய வாழ்க்கையில செயலாகும் படிக்கும், உம்முடைய வழிகளில் எங்களுடைய வாழ்வை நாங்கள் ஒப்புவிக்கின்றோம். நிச்சயமாக ஒரு நாள் நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்றும் நாங்கள் உம்முடைய பிள்ளைகள் என்பதனையும் அனைவருக்கும் முன்பதாக நீர் நிலை நாட்டுவீர் என்கிற நிச்சயத்தோடும் விசுவாசத்தோடும் எங்கள் வாழ்வை உம்முடைய தூய கரங்களுக்குள்ளே ஒப்பு கொடுக்கின்றோம். உம்முடைய கரங்களுக்குள்ளே அடங்கி இருக்கின்றோம். நீரே காரியங்களை வாய்க்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.